வணக்கம் T N squad, welcome back to the channel. என்னன்னு தெரியலங்க, ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து கோயில் கோலமாக சுற்றிட்டு இருக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே, என்னன்னே தெரியல. ஆக்சுவலாக இப்போ எங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்னு பார்த்துருப்பீங்க, சென்னை டு திருச்செந்தூர் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போகிறேன், காரில் போகிறேன். நேற்று பிளான் பண்ணி இன்னைக்கு கிளம்புந்து இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஏழு மணி ஆக போகுது. இங்கேருந்து ரெண்டு பேர், இப்போ நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் பார்த்தோம். பஸ் பிடிச்சி கிளம்பாக்கம் போனோம். டைம் ஆல்ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அறக்க பறக்க தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். ஒன் வீக் தாங்க ஆகுது ஃபேமிலியோட வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்து. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திரும்ப கூப்பிட்டு போகிறானுங்க. இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக டெம்ட் ஆயிட்டாங்க போல. முருகரை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பி கூப்பிட்டு போறானு. நான் எதிரே பார்க்கல இன்னைக்கு நான் திருச்செந்தூர் போகணும். சும்மா பேசிட்டு இருந்தானுங்க. நான் கூட டேட் தள்ளி போயிருன்னு பார்த்தேன். பட் எனிவேஸ் கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. என் கூட அப்படி ட்ராவல் பண்ணிட்டே வாங்க. இப்போ கிளம்பணும்னா எனக்கு தெரிஞ்சு மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் திருச்செந்தூர் ரீச் ஆயிரும். நம்ம கார் ஓட்டுறதை பொறுத்து தான் இருக்குது. பிரேக் எடுத்தனா டைம் ஆயிரும். பிரேக் எடுக்காம அழுத்திட்டு போயிட்டே இருக்கும். இன்னைக்கு அமாவாசை வேற, செம்ம கூட்டமாக இருக்கும். லக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு மட்டும் தான் எடுத்துருக்கேன். வாங்க கிளம்பலாம். லக்கேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டேன். நாளைக்கு ஒரு நாளைக்கு தேவையான லக்கேஜ் ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு. ரெண்டு ஷர்ட் அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். வேஸ்ட் தான் எடுத்து வச்சிருக்கேன் கோயிலில் போகிறதுக்கு. ஃபைனலி வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு திருச்செந்தூருக்கு. பைக்கை பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ்ஸில் போகிறதா தான் பிளான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்தில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ண மாதிரி இது வந்து ப்ரீ பிளான்டு ஒரு ட்ரிப்பு கிடையாது. சப்போஸ் நாங்கள் ப்ரீ பிளான்டாக இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கன்ஃபார்மாக ட்ரெயினில் தான் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருப்போம். நீங்கள் பட்ஜெட்டில் திருச்செந்தூர் போயிட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக உங்களுக்கு வர்றது ட்ரெயின் தான். ட்ரெயின் என்னன்னா டிக்கெட் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. ட்ரெயினுக்கு அப்புறம் பட்ஜெட்டில் போயிட்டு வரதுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பஸ். பஸ்ஸோட டிக்கெட்ஸ் உங்களுக்கு நான் ஏசி சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்தே அவைலபிளாக தான் இருக்கும். அந்த பஸ்ஸோட ஸ்பெக்கை பொறுத்து அந்த டிக்கெட் ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். பட் நாங்கள் பஸ்ஸில் போகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து நாங்கள் திருச்செந்தூர் பார்த்து முடிச்சுட்டு வேறு ரெண்டு மூணு இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற பிளான் இருந்ததுனால நாங்கள் பஸ்ஸை வந்து சூஸ் பண்ணல. பட் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக திருச்செந்தூர் மட்டும் போயிட்டு வராம இருந்துச்சுன்னா எஸ் நீங்கள் தாராளமாக பஸ் சூஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் காரில் போகிறதுக்கு பிளான் பண்ணதுனால பெர் ஹெட் வந்து வெஹிக்கல் டோல் இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பட்ஜெட் பிளான் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வந்து அஞ்சு பேர் போகிறோம். ஒரு டோல் பிளாசால பஸ் ஏறி ஸ்ட்ரைட்டாக கிளம்பாக்கம் வந்து ரீச் ஆகிட்டோம். இதை தான் பார்த்தீங்கன்னா மீட்டிங் பாயிண்ட்டாக நாங்கள் சூஸ் பண்ணது.
Much, much, much later.
So எல்லாரும் அசம்பிள் ஆகிட்டோம். காரும் வந்துடுச்சு. லக்கேஜை லோட் பண்ணிட்டு சென்னையிலேருந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக கிளம்புறது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டு. நாங்கள் பிளான் பண்ணது ஒரு ஏழு மணிக்கு போகலான்ட்டு. பட் கார் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்டா லேட்டுன்னு கேட்டால் அவன் வாயில வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தான்.
அட வெக்கம் கட்டுவீங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சரி ஓகே, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு டுவர்ட்ஸ் திருச்செந்தூர் கிளம்பியாச்சு. கொஞ்சம் லேட் டைம் ஆனதுனால பார்த்தீங்கன்னா ரோட் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. பட் இதே ஒரு eight o'clock seven o'clock வந்திருந்தோம் அப்படின்னா செங்கல்பட்டு போகிற வரைக்கும் செம்ம டிராஃபிக்காக இருந்திருக்கும். Chennai to Tiruchendur total distance பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் பக்கம் வருது. ட்ராவல் டைம் வந்து அரௌண்ட் லெவன் ஓ கிளாக் காமிக்கும். பட் நீங்கள் பிரேக் எடுத்துட்டு டுவெல் டு தேர்ட்டின் ஹவர்ஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ரீச் ஆயிடலாம். நாங்கள் ஏர்லி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிற ரீசன்னால மேஜராக நாங்கள் எங்கேயுமே பிரேக் எடுக்கல. சென்னையிலேருந்து கிளம்புனது தான். செங்கல்பட்டு கிராஸ் பண்ணி யாருமே நைட் டின்னர் சாப்பிடல. ஒரு கடையில் டின்னர் சாப்பிடலான்னு பார்த்தா அவர் அப்போ தான் கல்லே காய வச்சிருந்தாரு. அதனால இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிட்டு நைட் டின்னர் ஃபினிஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்டாப்பாக பார்த்தீங்கன்னா காருக்கு டீசல் போடணும். டீசல் வந்து டேங்க் ஃபுல் பண்ணியாச்சு. Around three thousand eight hundred பக்கம் வந்துச்சு. நாங்கள் செங்கல்பட்டை கிராஸ் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா மழை ஆரம்பிச்சிருச்சு. அதனாலே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா டைம் எங்களுக்கு டிலே ஆச்சு. டீசல் போட்டு கிளம்புனது தான் கார் எங்கேயுமே நிற்கல. ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பே பார்த்தீங்கன்னா திருச்சி கிட்ட தான் போய் ஸ்டாப்பே பண்ணோம். அது வரைக்கும் காரில் முருகர் சாங்காக போட்டு வைப் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். ஒன்லி முருகர் சாங், சினிமா சாங்ஸே கிடையாது.
ஒன்ஸ் அப்பான டைம் கோயிலுக்கெல்லாம் போகலாம் வாங்கடான்னு கூப்பிட்டா அதெல்லாம் யாராவது போவாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பல பேர். பட் இப்போ என்னன்னா வாடா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு என்ன கூப்பிட்டு போகிறாங்க.
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்துறா. டேய் இந்தடா, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்கு போல. எனிவே எல்லாம் நல்லதுக்கே. நல்ல முருகர் சாங்கெல்லாம் கேட்டு வைப் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம். திருச்சி வரைக்குமே பார்த்தீங்கன்னா மழை நிற்கவே இல்லை. அதனாலே கொஞ்சம் டைம் டிலே ஆச்சு நாங்கள் திருச்சி ரீச் ஆகிறதுக்கு. என் ஃப்ரெண்டு தான் சென்னையிலேருந்து கார் டிரைவ் பண்ணிட்டு வந்துருந்தான். அது இடையில பார்த்தீங்கன்னா எனக்கு சும்மா உட்காந்துருக்க வச்சு தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால திருச்சிக்கு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே ஒரு சின்ன ஒரு டீ பிரேக் ஒன்று போட்டு அங்கேருந்து காரை நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கேருந்து காரை விட்டு அழுத்துனது தான், எங்கேயுமே பிரேக் எடுக்கல. கடைசி பிரேக்காக வந்து திருச்செந்தூர் கிட்ட தான் பிரேக் எடுத்தோம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியான டிரைவிங். திருச்சி காவிரி ஆற்றுலாம் தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கு நாங்கள் போகிற டைமில். பட் இருட்டு அப்படிங்கிறதுனால எங்களால் நின்று பார்க்க முடியல. ஒன்ஸ் நீங்கள் திருச்சி கிராஸ் பண்ணதுமே அந்த மதுரை ஹைவே, அதாவது யானை மலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த யானை மலை தாண்டோன்னு லெஃப்ட் எடுப்பீங்க திருச்செந்தூருக்கு. அந்த ரோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலியாக இருக்கும். அந்த அளவுக்கு வண்டியே டிராவல் ஆகாது அந்த ரோட்டில். அந்த ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டிங்கிறது ஈஸியான ஸ்பீடு. ஒரு one fifty to two hundred kilometres எப்படி போச்சுனே தெரில. அந்த மாதிரி அந்த இடத்துல காரை டிரைவ் பண்ணி சென்னையிலேருந்து கிளம்பும்போது ஆன டிலே வந்து அங்கே போய் டேலி பண்ணியாச்சு. ஏர்லி மார்னிங் ஒரு four thirty five o'clock போல் ஆல்மோஸ்ட் திருச்செந்தூர் பக்கம் வந்தாச்சு. எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் இருந்து நாங்கள் இந்த டைம் தான் திருச்செந்தூர் ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் பிளானும் பண்ணி வச்சிருந்தோம். ஒன்ஸ் கோயில் கிட்ட வந்ததுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆகாஷ்ட கேட்டிருக்கோம், நீ எந்த வண்டியில வந்த அதை காட்டு.
இந்த அமாவாசை அப்படிங்கிறதுனால கார் பார்க்கிங்லாம் வந்து உள்ள அளவே இல்லை. அந்த பீச் கிட்ட ஒரு பார்க்கிங் இருக்கும். அந்த பார்க்கிங்லாம் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. அதை க்ளோஸும் பண்ணிட்டாங்க. புதுசாக வந்து ஒரு பார்க்கிங் அலாட் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் காரை பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு அப்படியே சாமி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
போயிட்டு பாத்ரூம் மட்டும் உள்ள போயிட்டு வந்துருக்கோம்.
முருகரை போய் பார்க்குறோம் அப்படின்னா நிறைய பேர் அந்த க்ரீன் கலர் வேஷ்டிலாம் துண்டு போடுவாங்க. அந்த க்ரீன் கலர் வேஷ்டி துண்டு யார்கிட்டயுமே இல்லை. சரி ஃபஸ்ட்டு போய் துணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு கடையை பிடிச்சி அங்கே போய் ஆளுக்கு ஒரு வேஷ்டி அவங்களுக்கு தேவைப்படுறது எல்லாமே எடுத்துட்டு அங்கே போய் ஒரு பர்ச்சேஸை முடிச்சாச்சு. ரூம்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கேயுமே எடுக்கல. ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா நாங்கள் ஸ்டே பண்ணுற பிளான்லேயே இல்லை. சப்போஸ் நாங்கள் ரூம் தேடி இருந்தோம் அப்படின்னாலும் எங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்காது. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு, எல்லா ரூமே ஃபுல்லாக தான் இருந்துச்சு. சரி கோயில் ஆர்ச்சுக்குள்ளே என்டர் ஆக ஆரம்பிச்சிட்டோம். டைம் ஆக டைம் ஆக மக்களோட கூட்டம் வந்து அதிகமாகிட்டே தான் இருந்துச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா கோயிலோட கன்ஸ்ட்ரக்ஷன் முடியலை. Two thousand twenty five August போல தான் பார்த்தீங்கன்னா வந்து கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணுறதா வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காங்களாமா. ஸோ இன்னும் வந்து ஒரு ஒன் இயர் வேலை வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. கோயில் ஆர்ச்சுக்குள்ளே என்ட்ரானதுமே அந்த நேம் போர்டுக்கு மேலே ஒரு மயில் நின்று எங்களை welcome பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த ஃபீல்லாம் வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் அந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த மயில் கத்துற சவுண்டோட அதை பார்க்கும்போது அது ஒரு மாதிரி ஒரு வைபாக இருந்ததுங்க. சரி ஓகே ஃபர்ஸ்ட் நம்ம போயிட்டு நாளி கிணறுலையும் பீச்லையும் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தோம். அப்போ தான் தெரிஞ்சது கோயிலில் சாமி பார்க்குற கூட்டம் வந்து கியூவை தாண்டி வெளியே நிற்குது அப்படிங்கிறது.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து நூறு ரூபாய் டிக்கெட்டு. ஃப்ரீ தர்சன் வந்து அது எங்கேயோ போயிடுச்சு கியூ, அவ்வளோ ரஷ்ஷு. எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது, சாமி பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்த வேலையை முடிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக டுவர்ட்ஸ் பீச்சுக்கு போனோம்.
இதான்டா யானை நிக்குது.
உங்களுக்கு போட் தெரியுதா?
ஃபோன் பண்ண வந்து சொல்லு.
கருணையின் கடலே கந்தா போற்றி. திருச்செந்தூர்லேயே ரொம்ப ஃபேமஸான பிளேஸ் அதுதான்.
அது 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 ஏதோ ஒரு சண்டை போட்டு
வரவங்க யாரும் அங்கே நின்று செல்ஃபியோ இல்லை வீடியோ எடுக்காம போகவே மாட்டாங்க. அப்பதான் தேர் பக்கத்தில் தெய்வானை யானை வந்து நின்று எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. கோயிலோட க்ரௌட் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தா தெரியும். கரண்ட்டாக கோயிலோட கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே அங்கே கிடைக்காது. லைக் லக்கேஜ் வைக்கிற லாக்கர் கிடையாது, நெக்ஸ்ட் வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டு புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. கரண்ட்டாக நீங்கள் ஃபேமிலியோட போறீங்க, ரூம் புக் பண்ணாமல் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. சரி ஓகே, கடலில் குளிச்சலான்னு சொல்லிட்டு கோயில்கிட்ட குளிக்கலான்னு பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஹெவியாக க்ரௌடாக இருந்தது. சரி ஓகே, கொஞ்சம் தள்ளி வந்து குளிக்கலாமேன்னு தண்ணி உள்ள போனால் அப்போ தான் தெரியுது இந்த பக்கம் ஃபுல்லாக பாறையாக இருக்குது. நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து அதில் நடந்து போக முடியாது, ஃபுல்லாக பாசி பிடிச்சிருக்கு. எனக்கே பார்த்தீங்கன்னா காலில் ரெண்டு இடத்துல அடிபட்டுருச்சு. குழந்தைங்க இல்லை பெரியவங்க யாராவது கோயிலை தாண்டி இந்த பக்கம் குளிக்கிறீங்க அப்படின்னா முன்னாடி நின்று குளிச்சிக்கிங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பாறை தான். பாறை இடுக்கில் கால் மாட்டிச்சுன்னா வெளியே எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவுமே ஷார்ப் ஷார்ப்பாக இருக்குது.
டேய், என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா.
அந்த அலையோட ஃபோர்ஸ் அந்த பாசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியோட கலந்து வரதுனால சரியாக குளிக்க முடியல. வேறு வழி இல்லை, குளிக்கணுமேனு சொல்லிட்டு கொஞ்சம் உள்ளுக்க போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். ஒரு டென் மினிட்ஸ் பக்கம் பீச்சில் குளிச்சுட்டு சரி நாளி கிணறுல குளிக்கலான்னு பார்த்தா அங்கே ஹெவியான க்ரௌடு. அதில் உள்ளே போயிட்டு வெளியே வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் நாளி கிணறுல குளிக்கலை. ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு தொட்டி ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க ஒரு கோயிலுக்கு பக்கத்தில். அந்த தொட்டி மட்டும் தான் உங்களுக்கு ஒரே ஒரு தண்ணி வர சோர்ஸு. நீங்கள் ரூம் எடுக்கலை அப்படின்னா அங்கே போயிட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு தான் நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பாக தான் இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது இங்கே. அந்த தொட்டியில் வர தண்ணியுமே பார்த்தீங்கன்னா மெலிசாக தான் ஊற்றும். அதுக்கு மக்கு வாங்கணும், எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் காசு தான். ஸோ நாங்கள் வந்த தண்ணியில் குளிச்சுட்டு ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கும், லேடிஸ்க்கு வந்து அந்த பக்கம் எங்கேயோ வச்சிருக்காங்களாமா. அது நீங்கள் வந்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு சாமி பார்க்க கிளம்பியாச்சு. பச்சை துண்டெல்லாம் போட்டுட்டு லெஃப்டில் பார்த்தீங்கன்னா நாளி கிணறுல எவ்வளோ கூட்டம் நிற்கிது. ப்ரொசீஜர் படி ஃபஸ்ட்டு நீங்கள் பீச்சில் குளிச்சுட்டு நாளி கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமி பார்க்கணும். பட் க்ரௌடாக இருந்ததுனால நாங்கள் அது உள்ளே போகலை. அதே மாதிரி லக்கேஜ் எங்கேயுமே வைக்கிறதுக்கு ஆப்ஷனே இல்லை. நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அப்படியே ஓப்பன் ஸ்பேஸ்லேயே வச்சுட்டு போயிட்டோம். ஏன்னா லக்கேஜ் உள்ள வெறும் துணி மட்டும் தான் இருந்தது. காஸ்ட்லியான ஐட்டம் மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு லாக்கர் இருந்தது. அதில் வந்து ஒரு மொபைலுக்கு அஞ்சு ரூபா கட்டி லாக்கரில் மொபைல் மட்டும் வச்சுட்டு லக்கேஜ் அங்கேயே வச்சுட்டு போயாச்சு. After two and half hours கழிச்சு பார்த்தீங்கன்னா சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். அது என்னமோ தெரியல, நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியே வந்ததும் கோயிலே காலியாயிருச்சு. அதுக்கப்புறம் தரிசனம் பண்ண வந்தவங்களாம் வித்தின் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே சாமி பார்த்துட்டாங்க. யூஸ்வலாகவே திருச்செந்தூரில் மார்னிங் ஈவினிங் தான் கூட்டம் இருக்கும் போல். அந்த ஆஃப்டர்நூன் டைம் போல் பார்த்தீங்கன்னா கோயில் காலியாக தான் இருக்குது. வந்தீங்கன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மதியம் போல் சாமி பார்க்குற மாதிரி. மதியம் ஒரு மணி போல் சாமி பார்த்துட்டு சரியான பசி, சரி நம்ம அன்னதானம் சாப்பிட்லான்னு பார்த்தா எல்லா இடமும் க்ரௌடு தான். எங்களால் நைட் ஃபுல்லாக கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறதுனால அந்த டயரில் எங்கேயுமே வெயிட் பண்ணி சாப்பிட்றதுக்கு பொறுமை இல்லை. சரி நம்ம அங்கேருந்து கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி கரெக்டாக பார்த்தீங்கன்னா சுட சுட கோயிலேருந்து பொங்கல் கொடுத்துருந்தாங்க. ஸோ போயிட்டு சக்கரை பொங்கலை வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த கருணையின் கடலே கந்தா போற்றி அந்த போட் கிட்ட நின்று வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு எக்கச்சக்கமான டிமாண்ட் அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு கோயிலை கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். எல்லா கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்கில் இருக்க கோயிலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் உண்டு. அதாவது நீங்கள் ப்ரெக்னென்ட் லேடிஸு இல்லை சீனியர் சிட்டிசன் எல்லாம் வந்து குழந்தை, அதாவது ஒன் இயர்க்குள்ளே குழந்தை கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கோயிலை ஒட்டியே பார்த்தீங்கன்னா தனியான ஒரு கியூ ஒன்று இருக்குது. நீங்கள் அது உள்ளே போனீங்கன்னா க்ரௌடே இல்லாமல் சாமி பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். அதே மாதிரி அன்னதானத்துலேயும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு, சீனியர் சிட்டிசனு, அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வந்து ஒரு இடத்துல அன்னதானம் போடுறாங்க. நீங்கள் நார்மலாக எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ற இடத்துல உட்கார வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இதை நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வரோம். சரியான வெயில், ஸ்லிப்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா காரில் தான் இருந்தது. எங்களால் சுத்தமாக முடியல. அப்படியே காலில் கொப்பளம் வர மாதிரி காலை சுட்டு எடுத்துச்சுங்க. ஸோ திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி ஸ்ட்ரெயிட்டாக பழனி போகலான்னு தான் பார்த்தோம். பட் பழனி ரீச் ஆகிறதுக்குள்ளே டெம்பிளை க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி ஒரு டைம் காமிச்சது கூகுள் மேப்பு. சரி ஓகே, நம்ம வந்து பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு போகலாமேன்னு பார்க்கும்போது Thiruparankundram பக்கத்தில் இருந்துச்சு, முருகரோட ஒன்றாம் படை வீடு. இப்போ நான் போன கோயில் எல்லாமே நான் ஒன் வீக் முன்னாடி தான் போயிட்டு வந்தேன். ஃபைனலாக Thiruparankundram வந்தாச்சு. இந்த Thiruparankundram மலை பார்த்தீங்கன்னா பாதி வந்து முருகருக்கு சொந்தமாக, பாதி வந்து மேலே ஒரு தர்கா இருக்குது அதுக்கு சொந்தமாக. அந்த மலை பேர் தான் சொன்னாங்க. அவர் லோக்கலில் இருக்கிறவர் தான் சொன்னார் அந்த விஷயத்த. அது பேர் Thiruparankundram பொறுத்த வரைக்கும் கார் பார்க்கிங் கோயில் பக்கத்தில் கிடையாதுங்க. ரெண்டு மூணு ப்ரைவேட் பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி மெயின் ரோட்டில் பிரிட்ஜு கீழே போய் பார்க் பண்ண சொல்லுவாங்க. இதுதான் உங்களுக்கு ஆப்ஷனு. அப்படி இல்லைன்னா நீங்கள் மெயின் ரோட்டில் அப்படி எங்கேயாவது ஓரமாக பார்க் பண்ணிட்டு போகணும். நாங்கள் ஒரு சேஃபாக ஒரு இடத்துல காரை பார்க் பண்ணிட்டு சாமி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். கோபுரம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தெரியுது அந்த மலையை ஒட்டி. அந்த மலைக்கு மேலே ஒரு இடத்துல ஒரு தர்கா ஒன்று இருக்குது. போயிட்டே இருக்கப்ப தான் இந்த சின்ன தள்ளுவண்டியில் போலி கடையை பார்த்தோம். உண்மையாகவே இங்கே யாராவது வந்தீங்கன்னா அந்த போலி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ஒர்த்து. நாங்கள் ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி கிட்டத்தட்ட இருபது போலி கிட்ட சாப்பிட்டோம் அஞ்சு பேர். ஒரு போலி பத்து ரூபா.
இனிப்பு போலியா? இது இனிப்பு.
கூட்டமாக தான்டா இருக்கு கோயில், க்ளோஸ் ஆயிரும்.
Thiruparankundram முருகரை பார்க்கலாமேன்னு உள்ளே போனால் க்ரௌடாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டில் டிக்கெட் வாங்கிட்டு சாமி பார்க்க போயிட்டோம். வெளியே வரப்போ தான் இந்த சின்ன தேரை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. மேபி கோயிலுக்குள்ளேயே சுற்றணும்னு நினைக்கிறேன்.
ஆசைப்பட்ட மாதிரி என்ன வளர்த்த நான் சட்டை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க இஷ்டத்துக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இதே இதே ஒரு டாக் போச்சு எங்க வீட்டுல. என்னங்க எங்க அப்பாவுக்கும் தெய்வானா அது வந்து திருச்செந்தூர் வந்து வள்ளிக்கு வள்ளிக்கு ரெண்டு சீரியஸா ரெண்டுத்தையும் வச்சு மெயின்டைன் பண்ணலாம்னு ஏன் ஓகே சொல்லிச்சுன்னா ஈக்குவலா ஹேண்டில் பண்ணுவேன்.
அங்கே கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு வெளியே வந்து சடனாக அடுத்த பிளான் போட்டாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணுற டைமில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமி பார்க்க உள்ளே போனோம். ஸோ லாஸ்ட் தரிசனம் அப்படிங்கிறதுனால கோயில் கொஞ்சம் காலியாக தான் இருந்தது. பட் நாங்கள் இருந்தாலும் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட் எடுத்து தான் போனோம்.
Much, much, much later.
Next day morning nine o'clock போல் வந்து சென்னை ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறமா வீடியோஸ் எதுவுமே எடுக்கல. ஆக்சுவலாக மதுரையிலே பார்த்தீங்கன்னா மொபைல் லாக்கரில் வைக்க சொல்லிட்டாங்க. ஸோ அங்கேருந்துமே பெருசாக வீடியோஸ் எதுவும் எடுக்கல. அது ஆயிடுச்சு. அப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம், ஒரு நைட் ஃபுல்லாக தூங்காமல் வண்டி ஓட்டுறதுனால மதுரை கிட்ட நினைக்கிறேன், ஏதோ ஒரு பெட்ரோல், சாரி மதுரை இல்லை திருச்சி கிட்ட நினைக்கிறேன், ஏதோ ஒரு பங்க்கில் வண்டியை போட்டு படுத்துட்டோம். அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கணும். அதுக்கப்புறம் வந்து உளுந்தூர்பேட்டை கிட்ட வரைக்கும் நான் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன். ஃப்ரெண்டுகிட்ட காரை கொடுத்துட்டேன். நான் சென்னை வந்து ரீச் ஆகும்போது ஆச்சு செவனோ என்னமோ ஆச்சு. அப்புறம் அங்கேருந்து பஸ் பிடிச்சி வீட்டுக்கு போய் கடையே திறக்கல இன்னைக்கு. ஸோ டயர்டாகி பார்த்தீங்கன்னா தூங்கிட்டேன். அவ்வளோதான். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி தான். பேர் ஹெட் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு காருக்கு. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கு ஆச்சு. ஸோ டோட்டலாக த்ரீ தௌசண்ட் ஆச்சு. எனிவேஸ் வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த ட்ரிப் முடிச்சுட்டு வந்துட்டு உடனே கொடைக்கானலும் போயிட்டு வந்துட்டேன். அதோட வீடியோஸ் உங்களுக்கு வரும், வெயிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ தான் ரீசன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி travel vlog plus automobile updates பார்க்கணுச்சுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகேவா? அடுத்த vlogல மீட் பண்ணுவோம். பாய்.